மோனிஷா என் மோனலிசா kalaingar முதல்வராக இருக்கிறப்ப நான் பூங்கா நகர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இருந்தப்ப மோனிஷா என் மோனலிசா எடுத்தேன். அதுலதான் மும்தாஜ் அறிமுகப்படுத்தினேன். இந்தியில அப்பயே பாடினேன்.
போது நம்ம தமிழுடைய வார்த்தைக்கு ஒண்ணு கூட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா நீங்க?
அதெல்லாம் இல்லைங்க சார். சார் தமிழ்லயும் இருக்கு சார். இல்ல இல்ல தமிழ்லயும் இருக்கு, தமிழ்லயும் போர்டு இருக்கு, இங்கிலீஷ்லயும் போர்டு இருக்கு, ஹிந்திலையும் போர்டு இருக்கு. அப்ப தாயா ஃபீல் பண்ணேன், ஹமாரா தேஷ் India, I am indian, நான் ஒரு இந்தியன் சிட்டிசன். எனக்கு அன்னைக்கு அமெரிக்கால எத்தனை, newyarkல எத்தனை இந்தியர்கள் என்ன தமிழன்னு மட்டும் பார்க்கல.
இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா tamilnaduல திராவிட கட்சிகள் எல்லாமே வந்து hindi எதிர்த்துக்கிட்டு தான் இருக்குது.
என்னன்னு தயவுசெய்து சொல்.
ஆனா நீங்க இந்த பாட்டு மூலயமா ஹிந்தியை எடுத்துட்டு வந்து திணிக்கிற
அதெல்லாம் அதுக்கு தான் சொன்ன மோனிஷா என் மோனலிசா kalaingar முதல்வராக இருக்கிறப்ப நான் பூங்கா நகர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இருந்தப்ப மோனிஷா என் மோனலிசா எடுத்தேன். அதுலதான் மும்தாஜ் அறிமுகப்படுத்தினேன். இந்தியில அப்பயே பாடினேன். அன்னைக்கு ஏன் கேள்வி கேட்கல?
இல்ல, ஹிந்தியில இல்ல பிரஸ்
கேள்வி லேட்டு, அதோட விட்டுருந்தோம்.
மீட் நடத்துறீங்க இல்ல சார், tamilnaduல press meet நடத்தும் போது ஹிந்தியில பேர் வைக்கிறீங்க.
அன்னைக்கே பண்ணிட்டேன் hindi.
press meet நடத்தும் போது tamilnadu நடத்தும் போது ஹிந்தியில பேனர் வைக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க. அதே வடநாட்டுல நடக்கும் போது தமிழுடைய வார்த்தைக்கு ஒண்ணு கூட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா நீங்க?
தமிழ்லயும் இருக்குல்ல. அதெல்லாம் இல்லைங்க சார். சார் தமிழ்லயும் இருக்கு சார். இல்ல இல்ல தமிழ்லயும் இருக்கு, தமிழ்லயும் போர்டு இருக்கு, இங்கிலீஷ்லயும் போர்டு இருக்கு, ஹிந்திலையும் போர்டு இருக்கு.
வடநாட்டுல நம்ம தமிழ்நா தமிழர்களோட பேரு போட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்க பாம்பே போய் கோலிவாடா பாத்திருக்கீங்களா?
ஆ.
தாராவி பாத்திருக்கீங்களா? டெல்லியில எவ்வளவு tamil போர்டு காட்டணும் பாக்குறீங்களா? ஹைதராபாத்ல எத்தனை tamil போர்டு காட்டணும் பாக்குறீங்களா? எங்கெங்க சார்? நான் india இல்ல உலகத்தையே சுத்தி வந்தவன். இன்னைக்கு நான் newyarkல போனேன் சார். எனக்கு newyark தமிழ்ச்சங்கம் மட்டும் ஆதரவு கொடுத்தாங்களா? அவ்வளவு ஆதரவு தமிழ்ச்சங்கம் கொடுத்தது. அங்க ஒன்னும் இல்ல, டாக்டர் மகேஷ்னு ஒரு கர்நாடகா, எனக்கு என்ன சப்போர்ட் தெரியுமா? தன்னுடைய உள்ளத்தை இல்ல சார், அவருடைய இல்லத்தையே என்ன கொடுத்து தங்க வச்சார் சார். கர்நாடகா சார். எத்தனை நார்த் இந்தியன் டாக்டர்ஸ், எத்தனை பேரு, எத்தனை கேரளைட், எத்தனை மலையாளம் பேசக்கூடிய மக்கள், எத்தனை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அப்ப தாயா ஃபீல் பண்ண, ஹமாரா தேஷ் India, I am indian, நான் ஒரு இந்தியன் சிட்டிசன். எனக்கு அன்னைக்கு அமெரிக்கால எத்தனை, newyarkல எத்தனை இந்தியர்கள் என்ன தமிழன்னு மட்டும் பார்க்கல, இந்தியனா அவ்வளவு சப்போர்ட் பண்ணப்ப எனக்கு புல்லரிக்குதியா. இன்னைக்கு நான் ரெண்டாவது இன்னைக்கு வந்து மறுஜன்மம் எடுத்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன்.